நெப்போலியன் மகன் கொண்டாடிய கோல்டன் பர்த்டே என்ன விஷயம் தெரியுமா? நெப்போலியனோட மூத்த மகன் தனுஷ் தன்னோட இருபத்தி ஏழாவது பர்த்டேவை ரொம்ப கிராண்டாக கொண்டாடி இருக்காரு. ஆக்சுவலி இந்த பர்த்டே ரொம்ப ஸ்பெஷல் பர்த்டேவா. ஆமாம் மக்களே, அதாவது அவரோட பர்த்டேவும் இருபத்தி ஏழு, இப்போ வயசும் இருபத்தேழு. அந்த வகையில் இதை கோல்டன் பர்த்டேன்னு சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து இந்த ஸ்பெஷல் பர்த்டேவை நெப்போலியன் தன்னோட மொத்த குடும்பத்தோட அமெரிக்காவில் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. மேலும் மருமகள் வந்த பிறகு தனுஷ் செலிப்ரேட் பண்ணுற பர்த்டே அப்படிங்கிறதால இது இன்னும் ஸ்பெஷல் ஆகியிருக்கு. இது குறித்த நிகழ்வுகளை அவர் நெப்போலியன் தன்னோட இன்ஸ்டா பக்கத்தில் ஷேர் பண்ண உடனேயே லைக்குகளும் கமெண்ட்டுகளும் அல்லது. அந்த கேப்ஷனில், அன்பு நண்பர்களே, உலகமெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களே, உங்களது அன்பாலும் ஆசீர்வாதத்தாலும் தனுஷுடைய இருபத்தி ஏழாவது பிறந்த நாளை, அதாவது தனுஷுடைய கோல்டன் பர்த்டேவை அக்ஷயாவுடனும் எங்கள் நேஷ்வில் குடும்ப நண்பர்களுடனும் சேர்ந்து நாங்கள் மகிழ்ச்சியாக ஜூலை இருபத்தி ஏழில் எங்கள் இல்லத்தில் சிறப்பாக கொண்டாடினோம்னு பதிவிட்டிருக்காரு நெப்ஸ்.